வணக்கம். தலைவலியை ஒரு நொடியில் போக்க வேண்டுமா? தற்போதைய வேலைப்பளுமிக்க வாழ்க்கை முறையால் பலருக்கு தலைவலி அடிக்கடி வரும். அதனால் அவஸ்தைப்படுவார்கள். இந்த தலைவலியிலிருந்து விடுபட நிறைய பேர் வலி நிவாரணி மாத்திர மாத்திரைகளை எடுப்பார்கள். ஆனால் தலைவலிக்கு இப்படி அடிக்கடி மாத்திரைகளை எடுத்தால் அது நாளடைவில் உடலினுள் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். ஆகவே தலைவலி வந்தால் உடனே மாத்திரை போடுவதை தவிர்த்து இயற்கை வைத்தியங்களை பின்பற்றுங்கள். இதனால் தலைவலி நீங்குவதோடு உடலின் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். இப்போது தலைவலிக்கான சில பாட்டி வைத்தியங்களை பார்ப்போம். கொத்தமல்லி. கொத்தமல்லி சிறிதை அரைத்து நீரில் கலந்து தினமும் குடித்து வந்தால் அடிக்கடி வரும் தலைவலியிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். கிராம்பு. கிராம்பை பேஸ்ட் செய்து சூடேற்றி அதனை நெற்றியில் தடவினால் தலைவலி உடனே குணமாகும். சீரகம் முப்பத்தைந்து கிராம். சீரக பொடியை ஒரு லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு கொதிக்க வைத்து அந்த எண்ணெயை வாரத்திற்கு இரண்டு முறை தலையில் தடவி ஊற வைத்து அலச தலைவலி வருவது தடுக்கலாம். குங்குமப்பூ. குங்குமப்பூவை சிறிது பால் சேர்த்து பேஸ்ட் செய்து நெற்றியில் தடவ தலைவலி விரைவில் நீங்கும். வெற்றிலை. வெற்றிலையை லேசாக சூடேற்றி நெற்றியில் வைத்தால் தலைவலியிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். பட்டை. சிறிது பட்டையை பொடி செய்து கொள்ள வேண்டும். பின் அதை நீர் சேர்த்து பேஸ்ட் செய்து வலியுள்ள தலைப்பகுதியில் தடவினால் தலைவலி உடனே போய்விடும். இஞ்சி. இஞ்சியும் தலைவலியை போக்கும். அதற்கு சிறிது இஞ்சியை நீரில் தட்டி போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி தேன் கலந்து குடிக்க நாள்பட்ட தலைவலியை தடுக்கலாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.